Tubetamil வணக்கம். Good morning Jaffna.
நல்லா வருமென்று நல்ல நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு. நூற்றுக்கு நூறு நல்லா வரும்.
இன்று காலை யாழ்ப்பாண வீதிகளில் நடந்த பொழுது முக்கியமான செய்திகள் கிடைத்தன. முதலாவதாக மக்கள் தேங்காயினுடைய விலை உயர்வு பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் என்ன பேசுகின்றார்கள் கேட்டு பாருங்கள்.
தேங்காய் இப்போ விலை கூடினதுக்கு காரணம் வந்து அந்த காலத்தில் வந்து நோய், அண்மை காலத்தில் வந்து நோயால். அப்போ அந்த காலத்தில் உள்ள அரசாங்கங்கள் அதை சரியான முறையில் செய்திருக்கணும். அந்த நோய்க்கு மருந்தை கொடுத்துருக்கணும். தென்னை மரத்துக்கு கொடுத்துருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது, தட்டுப்பாடு வந்திருக்காது. அந்த காலத்தில் இருந்த அரசாங்கங்கள் தவறு விட்டுட்டு
தேங்காய் அந்த விலை என்ன அதையும் சொல்லுங்க.
இப்போ இருநூறுவாய்க்கு மேல் போய்ட்டு இருநூறு இருநூத்தம்பது ரூபா போய்க்கிட்டு. அது ஒரு கிலோ, ஒரு கிலோ தேங்காய் இருநூறுவாய் இருநூத்தம்பது ரூபா போகுது.
சீவிக்க முடியுதா?
ஓ, சீவிக்க முடிய இயலாது.
பாதி தேங்காய் பாதி தேங்காயே நூற்றி இருபத்தஞ்சு ரூபா நூற்றி முப்பது ரூபா போகுது பாதி தேங்காய்.
பாதி தேங்காய்.
ஆ
அப்ப அப்ப என்ன செய்யலாம்?
என்ன செய்ய, இனிமேல் வர அரசாங்கம் அதுகளுக்கு ஏற்ற இதுகளை
தேவையா
மருந்துகள், தேவையான மருந்துகளை இப்போ இறக்குமதி செஞ்சால் இது பழையபடி இதாக வரும்.
எப்படியோ காலப்போக்கில் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் போகும். போயிருந்தா சரியா நிலைக்கு வரும்.
எப்படி இப்ப அரசாங்கத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அரசாங்கம்
அரசாங்கம் இப்போதானே வந்துக்குது.
அவங்களும் நாங்கள் ஒரு சொல்லல, அவங்க இப்போ வந்துக்கிறாங்க, அவங்களே நாங்கள் சொல்லல.
கல்யாணம் முடிச்சதோட புள்ள பெற சொன்னா புள்ள பெறலாம்
ஒரு மூணு வருஷம் போகணும், ரெண்டு வருஷம் மூணு வருஷம் போகணும்.
சொன்னா தானே விளங்கும்.
ஆ அது சரி. அதான் அரசாங்கம் கிளீனாக நடந்துக்கிட்டு வருது. இப்போ
இப்போதானே வந்துக்கிறாங்க. கல்யாணம் முடிச்சதோட புள்ள பெற சொன்னா புள்ள பெற இல்லைம்மா போகணும்.
ஒரு ஆறு மாதம் போகணும். போன பிறகு ஒரு முடிவை காணலாம்.
இந்த கருத்து ஏற்கனவே ஔவையார் சொன்ன கருத்து போல இருக்கின்றது. தென்னை மரங்களை இப்போது இருக்கின்ற அரசிற்கு முந்திய அரசுகள் சரியான முறையில் பயன்படுத்தி பாதுகாத்து நல்ல முறையாக வளர்வதற்கு அதற்கான உரங்களை வழங்கி அதை பராமரித்திருந்தால் இப்போது வந்திருக்கின்ற அரசிற்கு பெரும் சிரமம் ஏற்பட்டு இருக்காது. தேங்காய்களினுடைய விலை குறைவாக போயிருக்கும். எனவே இந்த அரசு தேங்காய்களினுடைய விலையை குறைக்க வேண்டுமாக இருந்தால் இதற்கு முந்தைய அரசு சரியான முறையில் தென்னைகளை பராமரித்திருக்க வேண்டும் என்று சாதாரண மக்கள் கூறுகின்றார்கள். இது எவ்வளவு பெரிய அறிவியல் கருத்து. இதுபோலத்தான் இப்பொழுது வந்திருக்கின்ற புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா அவர்கள் கூறுகின்ற முன்னேற்றகரமான கருத்துக்கள் எல்லாம் எப்படி இருக்கும் என்று அவர்கள் கூறுகின்றார்கள், கேட்டு பாருங்கள். அனுரகுமார திசநாயக்கா அவர்களுடைய கருத்துக்கள் சிறப்பாக இருக்கின்றது. அவர் வெற்றியான ஓர் ஆட்சியை தருவார் என்ற நம்பிக்கை இந்த இஸ்லாமிய சகோதரர்களுக்கு இருக்கின்றது. ஆனால் இதில் இருக்கின்ற முக்கியமான கேள்வி, இதற்கு முன்னர் நடைபெற்ற சம்பவங்கள் எல்லாவற்றையும் ஒரே நாளில் மாய மந்திரமாக அவரால் மாற்றிவிட முடியாது. அவரே குறிப்பிட்டிருக்கின்றார், நான் நினைத்தவுடன் மாற்றங்களை செய்வதற்கு ஒரு மந்திரவாதி அல்ல என்று. அதுதான் உண்மையானதாக இருக்கின்றது. ஆகவே சில காலம் எடுக்கும் இந்த தென்னைகளை பேணி பாதுகாத்து இவற்றின் மூலமாக தேங்காயினுடைய விலையை குறைப்பதற்கு. தேங்காயினுடைய விலையா பிரச்சனை இல்லை. இந்த நாட்டில் இருக்கின்ற எல்லா விவகாரங்களுமே சென்ற ஆட்சிகளிலே சீரான முறையில் பராமரிக்கப்பட்டு வந்திருக்குமாக இருந்தால் இப்போது இருக்கின்ற ஆட்சி அதை சிறப்பாக நடத்தியிருக்கலாம் என்பது அதனுடைய கருத்தாகும். ஒரு மன்னன் மிகவும் கொடுங்கோலான ஆட்சி செய்தானாம். அவன் தன்னுடைய மகனிடம் கூறினானாம், நான் இறந்த பின்னர் என்னை மக்கள் போற்றும்படி செய் என்று. எனவே தன்னுடைய தந்தை ஒருபடி நெல் இலவசமாக கொடுத்ததை மகன் அரைப்படியாக குறைத்தவுடன் மக்கள் அவனுடைய தந்தை சிறந்தவன் என்று பேசினார்களாம் என்பது ஆட்சி முறையாக இருக்கின்றது. எனவே நெல்லினுடைய அளவை குறைத்து இதற்கு முந்தைய ஆட்சி சிறந்த ஆட்சி என்று கூறுவது அல்ல, நெல்லினுடைய அளவை கூடுதலாக கொடுப்பதன் மூலமாக ஒரு சிறந்த ஆட்சியை ஏற்படுத்துவதற்கு அனுரகுமார திசநாயக்கா முயற்சி எடுக்கின்றார் என்றால் இதற்கு முன்னர் சரியாக இருந்திருக்க வேண்டும் என்பது கருத்து. இதை ஔவையாரும் கூறியிருக்கின்றார். தென்னை மரத்திற்கு நாங்கள் இன்று ஊற்றுகின்ற நீர் உடனடியாக எங்களுக்கு பலன் தராது, அது தேங்காயாக மாறி இளநீராக வருகின்ற பொழுது பயனை தரும் என்று ஔவையார் கூறுகின்றார். இதற்கு இணையான ஒரு பொருளியல் கோட்பாட்டை கெய்ன்ஸோ உலகத்தின் பொருளியல் மேதைகளோ யாருமே கூறவில்லை. ஔவையார் என்கின்ற மூதாட்டி தான் கூறியிருக்கின்றார். தென்னையின் வேரில் ஊற்றிய நீரால் எதுவுமே வராது, ஆனால் இளநீர் நாம் நீர் ஊற்றாமலே வரும். ஆகவே இதற்கு முந்தைய ஆட்சி நீரை ஊற்றி இருந்தால் இப்பொழுது இளநீர் வரும். இப்பொழுதுதான் நாங்கள் நீரை ஊற்றுகின்றோம், இளநீர் மூன்றாண்டுகள் செல்லும் வருவதற்கு என்று இவர்கள் கூறுகின்றார்கள். இது ஒரு சிறப்பு கருத்தாக இருக்கின்றது.
நாடு நல்லா வந்தால் நாங்களும் நல்லா இருக்கலாம். அதான் நாங்கள் எதிர்நோக்கிறோம். நாடு நல்லா வரும். நல்ல வாரத்துக்கு செய்யக்கூடிய அரசாங்கங்கள் நேர்மையான முறையில் செய்தாங்கன்னா நாடு நல்லா வரக்கூடிய சாத்தியம் இருக்கு.
உங்களோட பேர்
இம்தியாஸ்.
நீங்க சொல்லுங்க, என்ன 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 எதிர்கால லட்சியம் என்ன செய்யணும்?
அதான் எதிர்கால லட்சம் எங்களோட காலம் முடியுது, இனி வர்ற சந்ததி நல்லா இருக்கணும், அதான் எங்களோட ஆசை.
ம்.
எங்கட ஆசையும் அதான்.
கருணை என்னும் கண் திறந்து பார்க்க வேண்டும், காவல் என்னும் கை நீட்டி காக்க வேண்டும் என்பது ஒரு பாடல். அந்த பாடல் போல இப்பொழுது நீங்கள் பார்க்கின்ற இந்த நாய், இது தெருக்களில் வாழ்வது. இதற்கு இந்த தெரு வைத்திருக்கின்ற பெயர் சிங்கா என்பதாகும். இன்று முழுவதும் அதனுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று யோசித்தால், அதற்கு அருகில் வந்த நண்பர் ஒருவர் தன்னுடைய கையில் கொண்டு வந்த காலை நேர சாப்பாடாகிய இடியப்பத்தை கீழே போட்டுவிட்டார். அத்தனையும் மண்ணில் விழுந்து விட்டது. எனவே அதை சிங்காவிற்கு வைத்துவிட்டு சென்றார். காலை நேரம் அந்த உணவை உண்டுவிட்டு அமைதியாக படித்திருக்கின்றது இந்த சிங்கா. இதனுடைய கருத்து, கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று. யாருமில்லாமல் இருக்கின்ற எனக்கு இன்று காலை உணவு எது என்ற கேள்விக்கு ஒரே பதில், இன்றைய காலை உணவை உனக்காக தருகின்றேன் என்று. கேட்டவர்க்கு கேட்டபடி கண்ணன் வந்தான், கீதையிலே பதிலாக கண்ணன் வந்தான் என்று பாட்டு போல இந்த சிங்காவினுடைய வாழ்க்கை இன்று சிறப்பாக அமைந்திருக்கின்றது. இது இன்றைய காலை யாழ்ப்பாணத்தில் எல்லோருக்கும் உணவு கிடைக்கும், கல்லிற்குள் இருக்கும் தேரைக்கும் அந்த கடவுள் உணவை படைக்கின்றான் என்பது இதனுடைய தத்துவமாக இருக்கின்றது. லெவரியா என்பது ஓர் அற்புதமான காலை உணவு. இலங்கையினுடைய தென் பகுதிகளிலே அதை உண்கின்றார்கள். வெள்ளை நிறமான இடியப்பத்தில் உள்ளே கடலை பருப்பு மற்றும் பிழியாத தேங்காய் பூ, மேலும் கித்துள் கருப்பட்டி ஆகியவற்றை கலந்து இடியப்பத்தின் உள்ளே வைத்து விற்பனை செய்வார்கள். அதற்கு பெயர் லெவரியா. இப்பொழுது நாற்பது வருடங்களின் பின்னதாக டென்மார்க்கில் இருந்து வந்து லெவரியா கிடைக்குமா என்று தேடிய பாதையிலே இங்கே ஒரு இஸ்லாமிய சகோதரருடைய கடையிலே அது கிடைத்தது. ஆனால் அவர் சொன்னார், இதற்கு லெவரியா என்பது பேர் அல்ல, புதிய பேர் ஒன்றை கூறினார். அதை ஞாபகப்படுத்த முடியவில்லை. ஆனால் லெவரியாவினுடைய அனைத்து உள்ளடக்கங்களும் இருக்கின்றது. ஏனென்றால் இடியப்பமாக புளிகின்ற பொழுது அதில் இருக்கின்ற கண்ணறைகள் காரணத்தினால் அந்த கித்துள் கருப்பட்டி உருகி கீழே வராமல் இருப்பதற்கு இப்பொழுது தோசை போல மாவை சுட்டு இதை நாங்கள் செய்கின்றோம் என்று கூறினார். நாற்பது வருடங்களாக தேடிய தென்னிலங்கை மக்களினுடைய லெவரியா என்கின்ற இந்த உணவை இன்று யாழ்ப்பாணத்தில் பெறக்கூடியதாக இருந்தது. இன்றைய காலை யாழ்ப்பாணத்தினுடைய முக்கிய செய்தியாக இருக்கின்றது. இவ்வாறு பல சம்பவங்கள் நாங்கள் இலங்கையினுடைய ஊடகங்களிலும் அரசியல் தலைவர்களும் பேசுவதை மட்டும் கருத்தாக வைத்து செய்திகளை உருவாக்குவது அல்ல. நாம் நடந்து செல்லும் தெருக்களிலே அற்புதமான செய்திகள் இருக்கின்றன. தென்னை மரங்களை சரியான முறையில் கடந்த காலத்தில் அரசுகள் பராமரிக்காத காரணத்தினால் தேங்காய் விலை இருநூறு ரூபாயை தாண்டிவிட்டது என்கின்ற இந்த கருத்தை எந்த அரசியல் தலைவரினால் சொல்ல முடியும்? எந்த பொருளாதார மேதையால் சொல்ல முடியும்? சாதாரண மக்கள் வீதிகளில் பேசுகின்றார்கள். இவைகளை ஊடகங்கள் எடுத்து செய்திகளாக வெளியிடுவதும் இல்லை. குட் மார்னிங் ஜெப்னாவில் இன்றைய காலை செய்தியாக இது இடம்பெறுகின்றது. இலங்கையில் நீங்கள் கேட்க வேண்டிய ஆர்வமுள்ள செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இப்பொழுது மழை போய் வெயில் எரித்து கொண்டிருக்கின்றது. மறுபடியும் மழை வருவதாகவும் கூறுகின்றார்கள். இருப்பினும் இந்த வெயிலுக்கு இந்த தேசம் அழகான காட்சிகளை தந்து கொண்டிருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கும் நமது திரைப்பட ஸ்டூடியோவினுடைய உலக வானொலிகளினுடைய இணையம் உருவாக இருக்கின்ற அதோ இந்த அழகிய கட்டிடத்தில் இருந்துதான் ஐரோப்பா, கனடா போன்ற நாடுகளில் இருந்து ஒலித்து கொண்டிருக்கின்ற வானொலிகள் எல்லாம் இங்கே இறங்கி தங்களுடைய ஒலிபரப்புகளை இந்த மண்ணுக்காக செய்ய இருக்கின்றன. அதற்கான ஆரம்ப விழா தை மாதம் நடைபெற இருக்கின்றது. பல வானொலிகள் வருகின்றன. பிரான்சில் இருந்து முதல் வரவு அமைகின்றது. இதுபோல மேலும் பல நல்ல காரியங்கள் நடைபெற இருக்கின்றன. ஏற்கனவே நமது புத்தக சந்தையை நேற்று ஆரம்பித்து வைத்திருப்பதை அறிவீர்கள். சினிமா ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. இப்படி இந்த நாட்டினுடைய இளைஞர்களுக்காகவும், வேலைகளுக்காக போராடுகின்ற இளைஞர்களுக்காகவும், வாழ வேண்டும் என்று துடிக்கின்ற இளைஞர்களுக்காகவும், நல்லதொரு ஆட்சியை தர வேண்டும் என்று துடிக்கின்ற இன்றைய அரசிற்காகவும் நம்மால் கரம் கொடுத்து உதவ முடியுமா? உதவுவதற்காக நாங்கள் வந்திருக்கின்றோம். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.